ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமது சத்திய சொரூபத்தை கண்டறிந்து நமது ஆழ்மனதில் பதிந்து கிடக்கக்கூடிய மோசமான உள்ளுணர்வுகளை முற்றிலும் அழித்து விடுவதற்கான நேரம் இது. ஒருவர் இந்த நேரத்தை இழந்துவிட்டால் ஒருபோதும் இந்த காரியத்தை பின்பு செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த நேரத்தில் சுயம் பகவான் நமது வழிகாட்டியாகி வந்திருக்கின்றார். அவர் ஒவ்வொரு அடியிலும் நமக்கு பாதையை காட்டுகின்றார், நமக்கு சக்திகளையும் வழங்குகின்றார். இந்த உலக ஆத்மாக்களின் அனுபவத்தில் இப்போது ஒரு விஷயம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இது மேலும் அதிகரிக்கப் போகின்றது. பலருக்குள்ளும் மோசமான உள்ளுணர்வுகள், காமுகமான உணர்வுகள், எதிர்மறையான உணர்வுகள், மேலும் ஜென்ம ஜென்மங்களின் விகர்மங்களுடைய தாக்கம் இமர்ஜ் ஆகிக் கொண்டிருக்கின்றன. விரும்பாவிட்டாலும் அநேக வீணான எண்ணங்கள் மனிதரை தமது பிடியில் ஆட்கொண்டு விட்டன. பலவிதமான நோய்கள், உறவுகளுக்கிடையே தேவையற்ற மோதல்கள் ஆகியவை அனைவரது கணக்கு வழக்குகளும் முடியக்கூடிய நேரம் என்பதை அடையாளப்படுத்துகின்றன. பாபா கூறியிருக்கின்றார், அப்படி ஒரு காலம் வரும், உலக ஆத்மாக்களின் கர்ம கணக்குகளை முடிப்பதற்கான மிஷினரி மிகுந்த தீவிரமாக மற்றும் சூக்ஷ்மமாக வேலை செய்யும் என்று பாபா கூறியதற்கிணங்க அந்த காலத்தை நாம் வந்தடைந்து விட்டோம். எனவே நாம் நல்ல மனப்பயிற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தான் கூற விரும்புகிறேன். No effect. யாரோ ஏதோ தவறாக பேசுகிறார், யாரோ உங்களை இன்சல்ட் செய்கிறார், உங்களது பாவனைகளை யாரோ புண்படுத்துகிறார், நீங்கள் அதனை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மாறாக அதன் தாக்கத்தை எடுத்துக்கொண்டு விட்டால் உங்களது மூளையின் எனர்ஜி, நரம்புகள் ஆகியவை பாதிக்கப்படக்கூடும். ஏனென்றால் முன்பிருந்தே பலருக்கும் மூளை என்பது பலவீனமாகத்தான் இருக்கிறது. யார் பழைய ஆத்மாக்களோ, பல பிறவிகளை யார் எடுத்திருக்கிறார்களோ அவர்களது மூளை மிகவும் பலவீனமாக இருக்கின்றது. எனவே மனதை லேசாக வைத்துக் கொள்வோம். அப்போது வரக்கூடிய விஷயங்களும் லேசாக சென்றுவிடும். மேலும் தன்னைத்தான் ஈஸ்வரிய மகிழ்ச்சி நிரப்பிக்கொண்டு நடக்க வேண்டும். நாம் அனுதினமும் அதிகாலையில் தன்னைத்தான் சார்ஜ் செய்து கொள்ளவில்லை என்றால், யோகத்தினால், உயர்ந்த எண்ணங்களால், சுயமரியாதை பயிற்சியினால் தன்னைத்தான் சக்தி வாய்ந்தவராக ஆக்கிக் கொள்ளவில்லை என்றால் இந்த கலியுக சூழலில் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நாம் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் அநேக எதிர்மறையான விஷயங்களின் தாக்கம் நம் மீது வந்து கொண்டே இருக்கும். எனவே காலத்தின் நாசூக்கான தன்மையை அறிந்து தன்னைத்தான் சக்திகளால் நிரப்பிக் கொள்வோம். மகிழ்ச்சியின் பல அழகான எண்ணங்களை தன்னிடம் நோட் செய்து வைத்துக் கொள்வோம். இடையிடையே அவற்றை ஸ்டடி செய்து கொண்டே இருப்போம். மேலும் மனதை லேசாக வைத்துக் கொள்வோம்.
குழுவாக இருக்கும் இடத்தில் மனதை லேசாக வைத்துக் கொள்வது என்பது தற்கால சூழலில் சாதாரண விஷயமல்ல. ஆனால் எந்த ஆத்மாக்கள் சுயமரியாதையில் நிலைத்திருப்பார்களோ, யார் பாபாவை தனது பொறுப்பாளராக நினைப்பார்களோ, மேலும் யார் தனது சத்திய சொரூபத்தில் நிலைத்திருப்பார்களோ, அவர்கள் பிறரிடம் பெயர், புகழ், மரியாதை ஆகியவற்றை எதிர்பார்ப்பதில்லை. பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்றும் அவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. அதனால் அவர்கள் மிக நல்ல மனநிலையில் நிலைத்திருக்கிறார்கள். நாம் ஃபரிஷ்தாக்களாக வேண்டும். பயிற்சி செய்வோம். நான் ஜொலிக்கக்கூடிய ஒளிமயமான ஆத்மா ஆவேன். எனது இந்த உடல் கூட ஒளிமயமான உடலாகிவிட்டது. எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் வெளிப்படுகின்றன. நான் ஃபரிஷ்தா, முற்றிலும் சுதந்திரமாக இருக்கிறேன். பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருக்கின்றேன். நான் எங்கு வேண்டுமானாலும் பறந்து செல்வேன். அவ்வப்போது பறந்து சென்று பல இடங்களுக்கும் சகாஷ் கொடுத்து வருவோம். இன்று முழு நாளும் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.